வேலூர் மாவட்டம் வேலூர் தனியார் மணப்புரம் கடன் வாங்கும் மையத்தை லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டம். வேலூர் தோட்டப்பாளையம் காட்பாடி சாலையில் அமைந்துள்ள தனியார் மணப்புரம் கோல்டு லோன் மற்றும் நிதி நிறுவனத்தின் வாடிக்கையாளரின் வாகனம் மற்றும் தங்க நகைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய கோரி லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் மாநில தலைவர் யுவராஜ் தலைமையில் முற்றுகையிட்டனர். அப்போது புத்துக்கோயில் பகுதியைச் சேர்ந்த லாரி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் உறுப்பினர் சங்கர் என்பவர் லாரியை அடமானம் வைத்து ரூபாய் 8 லட்சம் கடன் பெற்றுள்ளார். மணப்புரம் நிதி நிறுவனத்தில் கடன் பெற்று அதனை ரூபாய் 11 லட்சமாக வட்டியுடன் செலுத்தி முடித்து 3 மாதங்கள் கடந்த நிலையில் அந்த உரிமையாளருக்கு NOC தடையில்லா சான்றை வழங்கிய நிறுவனம் மீண்டும் எவ்வித முகாந்திரமும் இல்லாமல் RTO செயலில் ஆன்லைன் மூலம் NOCயை தடை செய்துள்ளது. ஆகவே நிதி நிறுவனத்தின் அராஜக போக்கை கண்டித்து வாகனம் மற்றும் தங்க நகைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய தமிழ்நாடு மாநில லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் யுவராஜ் தலைமையில் முற்றுகை போராட்டமானது நடந்தது. அப்போது தனியார் மணப்புரம் நிறுவனத்தை முற்றுகையிட்ட லாரி உரிமையாளர்கள் கடனாக பெற்ற தொகைக்கு வட்டியுடன் முழு தொகையை செலுத்தியும் இதுவரையில் 3 மாதங்களாகியும் தடையில்லா சான்றிதழை ஆன்லைனில் எடுக்கவில்லை. மேலும் இந்த லாரியை தனியார் மணப்புரம் நிதி நிறுவனம் வேறு எங்காவது அடமானம் வைத்துள்ளனரா என்ற சந்தேகத்தில் தனியார் மணப்புரம் நிறுவனத்தின் உள்ளே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் வேலூர் வடக்கு காவல்துறையினர் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அவர்கள் கலைந்து சென்றனர். மேலும் இந்த நிறுவனத்தில் அடமானம் வைக்கப்படும் வாகனங்கள், தங்க நகைகளை இந்த தனியார் மணப்புரம் நிறுவனம் வேறு வங்கிகளில் அடமானம் வைத்து அவர்கள் பணம் பெற்றுக்கொள்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
புத்துக்கோயில் லாரி உரிமையாளர் சங்கத்துடைய உறுப்பினர் சங்கர் என்பவர் மணப்புரம் ஃபைனான்ஸில் தன்னுடைய வாகனத்துக்கு ஃபைனான்ஸ் வாங்கியிருக்கார். ஃபைனான்ஸ் வாங்கின உடனே இவரால் சரியா டியூ கட்ட முடியாத ப்ரீ க்ளோஷர் பண்றார். முன்கூட்டியே வந்து தவணையை அவர் வாங்கின கடனை செலுத்துறார். இதுல 8 லட்சம் ரூபாய் இவர் கடன் வாங்கியிருந்தாரு. இப்போ 11 லட்சம் ரூபாய் இவங்களுக்கு பணம் செலுத்துறாரு. இன்னும் 13 மாத காலம் இவருக்கு அந்த பீரியட் இருக்கு, டியூ கட்டலாம். ஆனா ப்ரீ க்ளோஷர் பண்ண பிறகு இவருக்கு வந்து இந்த மணப்புரம் ஃபைனான்ஸ் மூலியமா NOC கொடுக்குறாங்க. அந்த NOC எடுத்துக்கிட்டு RTO office போனா அந்த வாகனம் வந்து NOCல பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது ஆன்லைன்ல பிளாக் பண்ணியிருக்காங்க. அப்ப எங்க கிட்ட பேப்பரை கொடுத்துட்டு ஏன் இவங்க ஆன்லைன்ல பிளாக் பண்ணாங்க? ஆகவே இது விஷயமா தொடர்ந்து அந்த சங்கம் ஒரு மாத காலமா டைம் கேட்டு கேட்டு இப்பொழுது 2-3 மாத காலம் ஆயிடுச்சு. அந்த உரிமையாளரால அந்த வாகனத்தை ஓட்ட முடியல, அந்த வாகனத்துக்கு டாக்ஸ் கட்ட முடியல. ஆகவே இந்த மாதிரி சூழ்நிலையில லாரி உரிமையாளருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆகவே நாங்க தொடர்ந்து ஏன் இந்த லாரியை வந்து என்ஓசி கொடுத்த பிறகும் ஏன் நீங்க வந்து இந்த லாரியை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டீங்க? ஆன்லைன்ல ஏன் ரிலீஸ் பண்ணல? அப்ப எங்களுக்கு பெருத்த சந்தேகம் இருக்கு. இது மாதிரி கோல்டுக்காக வட்டிக்கு பணம் வாங்குறவங்க, கோல்டு அடமானம் வைக்கிறவங்க, இவர்கள் வந்து லாரி ஃபைனான்ஸ்ல வந்திருக்காங்க. லாரி ஃபைனான்ஸ்ல ஒருவேளை எங்க லாரி எடுத்து போய் வேற நிதி நிறுவனத்தில் ஐசிஐசியோ இல்லை ஐடிபியிலோ எங்கேயோ வச்சுட்டு அங்கே ரிலீஸ் ஆகாத இருக்கோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. ஆகவே இந்த மாதிரி லாரி ஃபைனான்ஸே எப்படின்னா அப்போ நாளைக்கு மக்கள் நகை வைக்கிறவங்களுடைய நிலைமெல்லாம் என்ன? ஆகவே இந்த நிறுவனத்தின் மீது எங்களுக்கு பெருத்த சந்தேகம் இருக்கு. ஆகவே இன்று இந்த மேனேஜரை வந்து இன்று சந்திச்சு ஏன் ரிலீஸ் பண்ணல, உடனே ரிலீஸ் பண்ணுங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு தடங்கள் இருந்து மேலே ஏதாவது பேங்க்ல